الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை ரஹ்மத்துல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. உலகத்தில் வாழ்கிற வாழ்ந்த அனைத்து நற்பாக்கியமுள்ள முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் சலாமத்தும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டச் செய்து இஸ்ரவேலர்களின் சதிகளை அல்லாஹ் முறியடிக்கச் செய்து முஸ்லிம்களுக்கு அழகிய பாதுகாப்பை வழங்கி அருள் புரிவானாக. லைலத்துல் கத்ர் இரவின் முழு நன்மையும் பெற்றவர்களாக நம் சமூக மக்களை முஸ்லிம்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. லைலத்துல் கத்ர் இரவின் ஒற்றைப்படை இரவில் முதல் நாளில் நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். ஹதீஸ்களில் நபிமொழிகளில் என்றைக்கு லைலத்துல் கத்ர் என்று அறிவிக்கப்பட்ட தொடர்களில் வரிசைகளில் லைலத்துல் கத்ர் இரவு பத்து இரவில் முதல் நாள் இருபத்தி ஒன்றாம் பிறையில் என்று ஒரு ஹதீஸ், மற்றொரு ஹதீஸ் இருபத்தி ஐந்து என்று வந்திருக்கிறது. சில அடையாளங்கள் இடப்பட்டு இருபத்தி ஐந்தாம் இரவில் நாங்கள் அந்த அடையாளத்தை பார்த்தோம் என்று வருகிறது. இருபத்தி ஒன்பது என்று சில ஹதீஸ்களில் வந்திருக்கிறது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அஷ்ருல் அவாஹிர் ஃபி ஸபஇல் அவாஹிர், கடைசி பத்தில் இருக்கும் ஏழாம் நாள் இரவு இருபத்தி ஏழாம் நாள் என்று ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் இன்றைய நாளை ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்த நாட்களாக ஆக்கியிருந்தால், தொடர் வரக்கூடிய நாட்களை ஆக்கியிருந்தாலும் அல்லாஹ் அதிலே நம்ம நிலைநாட்டச் செய்து நம் அமல்களை லைலத்துல் கத்ர் இரவின் அமல்களாக அல்லாஹ் பொருந்தி அருள் புரிவானாக. பெருமக்களே, தராவிக உலகின் சிந்தனைகளில் நின்று மனிதனுக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு விஷயத்தில் நாகரீகம் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு குணம் மனிதன் நாடி செல்கிறான். நாகரிகத்தை நாடி செல்லும் மனிதன் பல இடங்களில் வெற்றியையும் வெற்றி வாடைகளை சூட்டி இருந்தாலும் சில இடங்களில் அவன் தோற்று போவனாகத்தான் இருக்கிறான். இஸ்லாமிய பார்வையில் சில நாகரீகமான ஒழுக்கம் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய உண்டு. அதிலே நம் எல்லோருக்கும் தெரியும், ஒழுக்கத்திற்கு மயற்பெறுக என்றால் அது இஸ்லாம் தான். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளை வளர்க்கும் வளர்க்குதல் சம்பந்தமாக பேசும் பொழுது ஒழுக்கத்தை மட்டும்தான் இணைத்துக் கொண்டே பேசுவார்கள், நாகரிகத்தை மட்டும்தான் இணைத்துக் கொண்டே பேசுவார்கள். ஒரு மனிதன் அவன் விழித்ததிலிருந்து மீண்டும் படுக்கைக்கு செல்கின்ற வரைக்கும் ஒரு முஸ்லிம் நாகரிகத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற, ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற ஆணை தான் இங்கு பிறப்பிக்கப்படுகிறது. இருந்தாலும் சுருக்கமான ஒரு விஷயத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு தேவையானதை மட்டும் இன்று நாம் பேசி முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன். பொதுவா நவீனத்தை நாடி செல்வது என்பது ஆபத்தல்ல பெருமக்கள். நவீனத்தை நாடி செல்வது என்பது ஆபத்தல்ல. ஆனால் அதுவே நம்மளுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் முறியடிக்கும் என்றால் அதை தூக்கி எறிந்துவிட வேண்டும். சஹாபாக்கள் அப்படித்தான் தங்கள் வாழ்நாளில் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நாடுகளுக்கு ரசூலினுடைய வாழ்க்கைக்கு பின்னால், ஹயாத்துக்கு பின்னால் பல நாடுகளுக்கு சென்று தங்களுடைய இஸ்லாத்தை பரப்பி வந்தார்கள். இன்றும் கோவளத்திலே அடக்கப்பெற்றிருக்கிற தமீமுல் அன்சாரி அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சிறப்பிற்குரிய வலிமாராக இருக்கக்கூடியவர்கள். இப்படி பெரிய பெரிய நாதாக்கள், சுஹதாக்கள் அவர்கள், சஹாபாக்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்றார்கள். அங்கேயே மரணித்து விடுவார்கள், அங்கேயே ஷஹீதாகி விடுவார்கள். ஆனால் யாரும் அந்த கலாச்சாரத்திற்குரியவர்களாக மாறியதில்லை. நன்கு நினைவு வைக்க வேண்டும். அந்த நாட்டின் பண்பாடுகளுக்கு, அந்த நாட்டின் நாகரிகத்திற்கு, அந்த நாட்டு கலாச்சாரமாக மாறவில்லை. முடிந்த அளவுக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சொன்னார்கள். இஸ்லாத்தை அழகான முகத்தில் சொன்னார்கள். சாப்பிடுவதின் ஒழுக்கம் என்ன என்று இஸ்லாம் கேட்டால் சாப்பிடுவதின் ஒழுக்கத்தை பற்றி நாம் என்ன சொல்வோம்? ஆரம்பமாக நாம் என்ன சொல்வோம்? எப்படி சாப்பிடணும் சொல்லுங்களேன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அடுத்து அமர்ந்து சாப்பிடுதல். இப்படி சாப்பிடுற ஒழுக்கம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய நாகரிகம். சாப்பாடு தட்டு வைத்ததற்கு பின்னால் சில நாகரிகம் சொல்கிறது இஸ்லாம். மிம்மா எலி, உனக்கு அடுத்து என்ன இருக்கோ அதிலிருந்து சாப்பிடு. மிம்மா சிவா, உனக்கு தாண்டி இருக்கிறத முன்னால் இருந்து சாப்பிடாத. தட்டுக்கு அந்த பக்கத்துல இருந்து சாப்பிடாத. உனக்கு அடுத்து உன் பக்கத்துல என்ன இருக்கோ முதல்ல அதை எடு, அதிலிருந்து வா. சாப்பிடுற ஒழுக்கம். சன்மணி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விரல்கால் தான் சாப்பிடுவார்கள். எத்தனை விரல்கால் சாப்பிடுவாங்க? ஒழுக்கத்தை, நாகரிகத்தை சொல்லித் தருகிறது இஸ்லாம். விட்டு குழப்பி அடிக்கிறது இல்ல. பஜ்ஜி மாவை விட்டு அடிச்சு ஒட்டு மொத்தமா இருக்கிற கைக்கெல்லாம் வெறும் மூன்று விரல், அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு தங்கள் விரல்களை வாயால் நுழைத்து சூப்பிக் கொள்வார்கள். எத்தனை பேர் சூப்புகிறோம்?
பப்ளிக்ல செய்ய முடியுமா? சோத்தையே பார்த்திருக்க மாட்டான் போல இருக்கு, யாராவது நினைத்து விடுவானோ என்று குடிக்கிற கிளாஸ்ல கூட மிச்சம் கொஞ்சம் டீசெண்டா வைக்கிறது. இது நாகரிகம் இல்ல, இஸ்லாம் நமக்கு துறவில்லை. நான் ஒரு பன்னிரெண்டு ரூபாய்க்கு ஒரு சாயா குடிக்கிறேன்னா அதுல மிச்சம் நான் வைத்துட்டு வர்றதுதான் எனக்கு நாகரிகம் சொன்னா அல்லாஹ் அதுல எந்த பரக்கத்தை வைத்திருப்பான்? கீழே விழுகிற விஷயங்களில் குழந்தைகள் இருக்கும், சிறுவர்கள் இருப்பார்கள், குடும்பத்தார்கள் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எடுத்து புரிச்சு சாப்பிடுங்கள் வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதை உன்னை விட்டு தப்பித்து கீழே போகிறதோ இறைவன் அதில் பரக்கத்தை மறைத்து வைத்திருப்பான். நம்மை அறியாத நோய்களுக்கும் அதை அல்லாஹ் ஷிஃபாவாக வைத்திருப்பான். நமக்கு தெரியாது. நாம் சாப்பிடுகிற ஒவ்வொரு பருக்குகளும் வெறும் ரிசுக்கு, நம்முடைய பசிக்கு நாம் சாப்பிடவில்லை. நமக்கு தெரியாத நோய்களும் நமக்கு வராமல் இருக்கும் தற்காப்புக்குத்தான் அல்லாஹ் உணவையை ஆக்கியிருக்கிறான் என்கின்ற அழகிய நாகரிக பண்பாடை சொல்லித் தருகிறது இஸ்லாமிய மார்க்கம். ஒரு விருந்தோம்பலாக இருந்தாலும் அங்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த வகையில் மனிதர்களை அணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. ஒரு சலாம் சொல்வதாக இருந்தால், ஒரு முசாஃபஹா செய்வதாக இருந்தால், எவ்வளவு கேவலமான இழிவான நாகரிகத்தில் போய்கொண்டிருக்கிறோம் தெரியுமா? ஒழுக்கம் வளர்கிறது, நாகரிகம் வளர்கிறது என்ற பெயரிலே இன்று எப்படியெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். பொதுவா நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புதுசா ஏதாவது ஒரு பொருளை பார்த்தா வாங்குவாங்க என்று ஹதீஸ்ல வருது. சில ஹதீஸ்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுறாங்க, அவங்களே அறிவிக்கிறாங்க, கடைவீதிக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போகும் பொழுது நான் பின்னால் நடந்து போய்கொண்டே இருந்தேன். ரசூலுல்லாஹ் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணிகம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க பொருளை. அப்படியே ஒவ்வொரு விஷயமா பார்க்கிறாங்க. பொதுவா அரபுகளுடைய சந்தைகள்ல யமநாட்டு பொருட்கள் அன்று அதிகமாக வழக்கமாக வரும். அது இம்போர்ட்டடா வரும், இம்போர்ட்டட் திங்ஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யமநாட்டு பொருளுடைய போர்வை வாங்குவாங்க, அங்க உள்ள பாத்திரங்களை வாங்குவாங்க, வீட்டுக்கு தேவையான குவளைகள் வாங்குவாங்க. ஆனா அன்னைக்கு நாங்க போகும் பொழுது பாரசீகத்திலிருந்து வந்த சில ஜிப்பாக்கள், சில ஆடைகள் அங்க இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுத்து பாக்குறாங்க, நானும் பாக்குறேன். என்னடா ரசூலுல்லாஹ் அந்நிய நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒரு பொருளை எடுத்து பாக்குறாங்களே, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. சரி சும்மா பார்த்துட்டு தள்ளிடுவாங்கன்னு நினைச்சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜிப்பா எவ்வளோன்னு கேட்டாங்க. எடுத்து கேட்டாங்க, விலை சொல்லப்பட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வாங்கினார்கள். நான் அப்பொழுதும் கேட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன், யா ரசூலுல்லாஹ் இது புது மாடல் ஜிப்பாவாயிச்சே, இது நம்ம நாட்டுக்குள்ள ஜிப்பா கிடையாது, இதெல்லாம் நம்ம எப்படி போடலாமா எப்படி என்று கேட்டேன். நபி அவர்கள் எதையுமே சொல்லவில்லை. கூட இன்னொரு ஜிப்பாவும் வாங்கினாங்க. ஜாதுல் மஆத் என்ற ஒரு கிதாபில எழுதப்படுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி அணிந்தார்களோ இல்லையோ, நாம் ஒரு ஊருக்கு போனா நமக்கான தேவையாக இருந்து அது அழகான பொருளாக இருந்தால் வாங்கி கொள்வது ஒரு நல்ல பழக்கம், அது இஸ்லாம் தடை செய்யவில்லை என்கின்ற சட்டத்தை இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு எடுக்கிறார்கள். இதனால ஒன்றும் பெரிய மாற்றங்கள் ஒன்றும் பெருசாக ஏற்படுவது போவதில்லை. அடுத்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று இன்னைக்கு கூட இத்தாலியில போட்டிருக்கிற ஜிப்பாக்களை நீங்கள் பார்த்தால் தெரியும், இதுதான் அன்றைய பாரசீக நாடுகளில் போட்டிருந்த ஜிப்பா என்று கீழே உள்ள விளக்கங்களில் எல்லாம் நமக்கு பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். உஸ்துவான ஹனானா என்று சொல்வார்கள். மஸ்ஜித் நபவியில இருக்கக்கூடிய ஒரு கட்டை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசைப்பட்டே இருந்த ஒரு கட்டை என்றால் அதுதான். ஆனால் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியாம, தாங்க முடியாம இப்படி இப்படிமா மாறி போய் இருந்துச்சு. அப்ப தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் ஷாம் நாட்டுல கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு போவேன், அங்க சில விதமான கட்டைகள் அவங்களுடைய மெம்பர் கொடிகள் கம்பீரமாக இருக்கும், அந்த கட்டை நல்ல உரமான கட்டையா இருக்கும். யா ரசூலல்லாஹ், நம்ம வேணா புதுசா அந்த மெம்பரை உள்ள கொண்டு வரலாமா என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி என்று சொல்வார்கள். புதியதாக மாற்றிக்கொள்ளலாம், நமக்கான தேவைக்கு தேவையான பொருட்களை மாற்றிக்கொள்ளலாம். மனிதன் காலில் நடக்கும் பொழுது எருமையில் ஏறி, ஆஹா எருமையில கூட நம்ம போக முடியுமா, குதிரையில போக முடியுமா, இத்தனை நாளா பழைய காலத்தில் நடந்தே போயிருக்கிறான் ஒரு முட்டா பயலன்னு சொன்னான். அடுத்து என்ன செஞ்சான், விலங்குல ஒரு வண்டியை கட்டி, நம்ம எப்படா இதுக்கு முன்னாடி கழுது மேல உட்கார்ந்து போனானுவோ, இது எவ்வளவு அழகா நமக்குன்னு ஒரு நாலஞ்சு பேரு ஒரு குடும்பமே போற மாதிரி இருக்கடா, முன்னால் உள்ளவரை முட்டாளுன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அந்த வண்டியை கலக்கி அதுல ஒரு மோட்டாரை மாட்டி கிறுக்கு பயலவோ விலங்க புடிச்சு இழுத்துட்டு அதாபப்படுத்திட்டு போனான். இது எவ்வளவு அழகா இருக்கு, முட்டா பயலவோன்றான். நாகரிகம் வழங்கும் பொழுது முன் சமுதாயத்தை என்ன சொல்லிட்டே இருந்தான், இனி அடுத்து வரக்கூடிய பின்னால் ஒரு சமுதாயத்தை நம்மள என்ன சொல்லுவான், முட்டாளுன்னு தான் சொல்லுவான். எப்படிடா இவனுங்க போன வீடியோல பாத்துட்டு இருக்கிறாங்க, நம்ம அழகா பாரு, நம்ம நகை கண்ணிலே நமக்கு எல்லாமே வருது, இதுல போய் நம்ம எதுக்கு தேடி போய் பார்க்கணும். ஏஐ அப்படி என்ற ஒரு டெக்னாலஜி இன்று புதுசாக அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றும் தேவையில்லை. நமக்கு யாராவது சண்டை போட்டு போனா பிரச்சனை இல்லை, அவனுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து நம்மளுக்கு அவன் அன்பன் மாறி நட்பு மாறி அவனை நாமளே மெசேஜ் கிரியேட் பண்ற மாதிரி எல்லா தகவல்களும் செய்கின்ற தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியின் கீழ் நாம் போய் கொண்டிருக்கிறோம் பெருமக்களே. ஆகையால் இஸ்லாம் விஷயத்துல ரொம்ப அழகான, ரொம்ப பேணுதலாக, ஆபத்துகள் இல்லாத இஸ்லாமிய சட்ட விஷயத்தில் நாம் ஒருபோதும் மாற்றிவிடக் கூடாது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், பழையன கழிதல் புதியன புகுதல் என்ற கொள்கை இஸ்லாத்தில் ஹதீஸ், குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸில் கிடையாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், பித்அத் என்பது ரெண்டு வகை. ஒரு வகை இருக்கிறது, அது ஆரோக்கியமான பித்அத். அது எங்கிருந்து வரும்? குர்ஆனில் இருந்து வரும், ஹதீஸில் இருந்து வரும், இஜ்மா இமாம்களுடைய கவுலில் இருந்து வரும், ஆய்வாளர்கள் உலமாக்களுடைய கியாஸில் இருந்து வரும். ஆனால் இரண்டாவது வகை பித்அத் இருக்கிறது, இது கிதாபிலும் குர்ஆனிலும் வராது. நாகரீக கலாச்சாரங்களுக்கும் அறிவுக்கும் தோதுவாக சட்டங்களை மாற்றிக் கொள்வர்களாக இருப்பார்கள். இதுல ரொம்ப உஷாராக இருக்கணும்.
இன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் ஒழுக்கம் எவ்வளவு இருக்கிறது, நாகரீகம் எவ்வளவு இருக்கிறது என்று நீங்கள் தேடி பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிக்கூடங்கள்ல நாகரிகத்திற்கு பஞ்சமே இல்லை. ட்ரெஸ்ஸு நீட்டா இருக்கு, நீட்டா போறான், ஷூ நீட்டா இருக்கு, டேபிள் இருக்கு, சேர் இருக்கு, ப்ராஜெக்டர்ல கிளாஸ் நடக்குது, மிஸ் டீச்சர் கிளீனா நீட்டா வர்றாங்க, சார் ப்ரொஃபசர் எல்லாம் பஞ்சுவாலிட்டியா இருக்காங்க. எங்கேயாவது ஏதாவது குறை இருக்கா? எந்த குறையும் இல்லை. ஆனால் சார் தான் வந்து சலாம் சொல்லணும். யாருக்கு? ஸ்டூடெண்ட்டுக்கு. ஸ்டூடெண்ட் சொல்ல மாட்டாங்க, குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் தான் குட் மார்னிங் சார். சலாம் அலைக்கும் ரஹமத்துல்லா, வஅலைக்கும் சலாம் ரஹமத்துல்லா. சலாம் எங்கிருந்து வர வேண்டும்? சலாம் எங்கிருந்து வர வேண்டும்? அந்த ஒழுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து குறைந்து கண்ணையும் மூஞ்சையும் மட்டும் விட்டுருங்க ஹஸ்ரத், முடிச்சு விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்துதான் மதரசாவிலே எங்களை கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் இன்று அப்படி சொல்ல முடியாது. யாரா அந்த சார், யாரா ஒரு ப்ரொஃபசர், அந்த அஜத் யார் எனக்கு காட்டு, அடிச்சு ஓடி போவார் பின்பக்கமா. பிள்ளைகளுக்கு பார்த்து பயப்படுற ஒரு காலம் வந்துவிட்டது. நாகரிகம் இருக்கு, ஆனால் ஒழுக்கம் கொஞ்சம் கூட இல்லை. பெருமக்கள், ஒழுக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் என்ற பெயரில் நம்மை விட்டு தூரமாக்கி கொண்டே இருக்கிற ஒரு காலம். இன்னைக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சமீபத்துல வந்த கீழமை நீதிமன்றத்துக்கு ஒரு அறிவுறுத்தல். எவ்வளவு கேவலமாக போகுது பாருங்க மார்க்கம். அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுக்கு ஷேக் ஹேண்ட் கொடுத்துக்கிறது. எங்கேயாவது சந்திச்சுட்டாங்க, எங்கேயாவது ஒரு பார்ல, ஏதாவது டீ கடையில, எங்கேயாவது ஒரு இடத்துல மால்ல சந்திக்கும் பொழுது ஷேக் ஹேண்ட் கொடுத்துக்கிறது, hi how are you, இதெல்லாம் நாகரிகம் இல்லையா? அவன் கடைசியில என்ன தீர்ப்புக்கு கொண்டு வந்துட்டா, போக்சோ சட்டத்திற்கு வழிவகுத்து ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரத்திற்கு முயற்சி பண்ணியவனை ஆய்வு செய்கிறான். ஆ என்ன செஞ்சுட்டான் அவன்? அந்த பொண்ணோடைய ட்ரெஸ் ஆடைய கொஞ்சம் கலைச்சிருக்கிறான், அவ்வளவுதான். மார்ல கொஞ்சம் பிடிச்சிருக்கிறான். செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தியை. இதெல்லாம் ஒண்ணும் பாலியல் வன்கொடுமை எல்லாம் கிடையாது, இது ஒரு சீண்டல் என்ற அடிப்படையில் வைத்துக் கொள்ளலாம். இதற்கெல்லாம் போக்சோ சட்டம் மீறாது என்று அல்லாஹ் நவுது பில்லாஹி மின்ஹா. ஏறக்குறைய பெண்களுக்கு நாகரிகம் என்ற பெயரில் ஒழுக்கத்தை இழந்து தங்கள் மானத்தை இழந்து எல்லாவற்றையும் இழக்கிறது. இஸ்லாம் சொல்லுகிறது, ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும் பார்வையை முதலில் தடு. நீ சேக்கன் கொடுக்கிறது, சலாம் சொல்றது, அப்புறம் பார்க்கிறது, வியூ சைட் இதுவே இல்லை, நீ பார்க்கவே கூடாது என்று சொல்லுகிறது மார்க்கம். அந்நிய ஆணோ அந்நிய பெண்ணோ சுப்ஹானல்லாஹ். பெருமக்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், உணவு பழக்கமாக இருக்கட்டும், நம்மளோடு சேர்ப்பவர்களாக இருக்கட்டும், அல்லது நாம் எங்கே செல்கிறோமோ நம்மளுடைய கலாச்சாரங்கள் இருக்கட்டும், நாகரீகம் என்ற பெயரிலே நிறைய இஸ்ராஃபுகளையும் அநாகரிகமான செயல்களிலும் ஈடுபடாமல் எதிர்வரும் காலங்களில் சிறப்பிற்குரிய காலங்களாக நம்மிடமிருந்து எந்த ஒழுக்கத்தை இந்த மண்ணுக்கு நாம் கொடுக்கிறோமோ, இஸ்லாத்தினுடைய ஒழுக்கங்களை கொடுக்கிறோமோ, அல்லாஹ் அதன் மூலமாக பெரும் மாற்றங்களையும் பரக்கத்துகளையும் ஏற்படுத்தி தருகிறான். வல்லோன் அல்லாஹ் அத்தகைய நாகரிகமான ஒழுக்கமுள்ள நாகரிகமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு காண்பித்தார்களோ அந்த நவீனத்தில் எது நம்மை அழகுபடுத்துமோ அதை மட்டும் வைத்துக் கொண்டு எதுவெல்லாம் நம்மளை அனாச்சாரத்திற்கு தள்ளிவிடுமோ அதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாரதூரமாக ஆக்கி அருள் புரிவானாக. லைலத்துல் கத்ர் இரவின் முழு நன்மைகளையும் அல்லாஹ் அடையும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக.